கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு ஒரு சில காரியங்களை சிந்திப்பதற்கு நாம் பிதாவாகிய தேவனிடத்திலே மிகுந்த தாழ்மையோடு அவருடைய சமூகத்திலே ஒன்று கூடுவோம். இந்த நேரத்திற்காய் நாம் பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்துக் கொள்வோம். உலகமெங்கிலும் பதற்றமான ஒரு சூழ்நிலை, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மிக பயங்கரமான அளவிலே சண்டை. இதில் அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தம் அல்லது அமெரிக்கா நேரடியாக போரிலே குதிக்கப் போகிறது. வடகொரியா ஈரானுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறது. இன்னும் பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சருக்கு, இராணுவ தளபதிக்கு வெள்ளை மாளிகையிலே விருந்து உபச்சாரம் என்றெல்லாம் சொல்லி பலவிதமான காரியங்கள், யுத்தம் சம்பந்தமான விஷயங்களாக நம்மை சுற்றி சுழன்றடித்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு மனக்கலக்கம், பாரம் இருக்கதான் செய்யும். பாதிக்கப்பட்டதான மக்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம். இந்த சண்டைகள் நிறுத்தப்பட வேண்டும், அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி நாம் விரும்புகிறோம். அதே நேரத்தில் பரிசுத்த வேதாகமத்திலே, அதாவது சரித்திரத்தின் பக்கத்திலே சரித்திரத்தின் முதல் யுத்தம் எப்படியாக இருந்தது, அது எப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் சிந்திப்போம். இந்த யுத்த காலத்திலே ஏற்பட்டிருக்கிறதான சூழ்நிலைக்கு இந்த செய்தி ஓரளவிற்கு அது பொருந்தி வரும் என்பதனாலே ஆதியாகம புஸ்தகம் 14வது அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த அதிகாரத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் சிந்திப்போம். அதாவது சரித்திரத்தின் பக்கம் என்று சொல்லும் பொழுது நம்ம எல்லாருக்குமே பரிசுத்த வேதாகமத்தை தவிர ஒரு சரித்திர புஸ்தகம் கிடையாது. அதில் தான் ஒட்டுமொத்த உலகத்திலும், அதாவது அந்த நாட்களிலே உலகம் என்று காணப்பட்டதான அந்த நிலப்பரப்பிலே இருந்ததான ராஜாக்கள், அவர்களுடைய கலாச்சாரம், அந்த மக்களுடைய விருப்பங்கள், அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், இப்படி எல்லாவற்றையுமே பொதிந்து வைத்திருக்கிற ஒரு புத்தகம்தான், ஒரு சரித்திர புத்தகம்தான் பரிசுத்த வேதாகமம். எனவே யுத்த காலத்தில் அதிலிருந்து, அதாவது நமக்கு பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிற முதல் யுத்தம், அந்த காரியத்தை குறித்து நாம் சிந்திப்போம். ஆதியாகமம் 14வது அதிகாரத்திலே அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிநெயாரின் ராஜாவாகிய அம்ராபேலும், ஏலாசாரின் ராஜாவாகிய அரியோகும், ஏலாமின் ராஜாவாகிய கெதர்லாகோமேரும், ஜாதிகளின் ராஜாவாகிய திதியாலும் இருந்த நாட்களில். பாருங்கள், எந்தெந்த ராஜாக்கள் எந்தெந்த இடத்துல ஆட்சி செய்தார்கள் என்பது முதற்கொண்டு அந்த நாட்கள் முதற்கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இதை அழிக்க முடியாத, அதாவது யாராலும் நிராகரிக்க முடியாத ஒரு சரித்திர புஸ்தகம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த ராஜாக்கள் அரசாண்டு கொண்டிருந்ததான நாட்களில் சோதோமின் ராஜாவாகிய பேராவோடும், கொமோராவின் ராஜாவாகிய பிர்சாவோடும், அத்மாவின் ராஜாவாகிய சினையாவோடும், செபோயீமின் ராஜாவாகிய செமேபரோடும், சோவார் என்னும் பேலாவின் ராஜாவோடும் யுத்தம் பண்ணினார்கள்.
இவங்க அவங்கள்ட்ட யுத்தம் பண்றாங்க. ரெண்டு ராஜாக்களுடைய பெயர்களும் எழுதப்பட்டிருக்கிறது. எந்த இடத்துல? மூன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம், சித்திம் பள்ளத்தாக்கிலே கூடினார்கள். பள்ளத்தாக்கு என்று சொல்லும் பொழுது அது 2 பக்கம் மலைகளாக இருக்கலாம், 3 பக்கம் மலைகளாக இருக்கலாம், 4 பக்கம் மலைகளாக இருக்கலாம். நடுவில் ஒரு கிரவுண்டு மாதிரி, அது மாதிரிப்பட்ட ஒரு இடம் பள்ளத்தாக்கு. லேசான சரிவுகள் இருக்கலாம் அல்லது சமமான பரப்பாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்டதான ஒரு இடத்திலே அவர்கள் எல்லாரும் ஒன்று கூடுகிறார்கள். இவர்கள் 12 வருஷம் கெதர்லாகோமேரை சேவித்து 13ஆம் வருஷத்திலே கலகம் பண்ணினார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். 12 வருஷமா நம்ம கப்பம் கட்டிட்டு இருக்கிறோம், அவங்களுக்கு வேண்டியதான எல்லா வரி வட்டியெல்லாம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் 13வது வருஷத்தில் அவர்கள் எல்லாருமே கலகம் பண்ணுகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 14வது வருஷத்துல கெதர்லாகோமேரும் அவனோட கூடியிருந்த ராஜாக்களும் வந்து அஸ்தரோத் கர்னாயிமிலே இருந்த செப்பாயிமியரையும் காமிலே இருந்த சூசிமியரையும் சாவே கிரியாத்தியாமில் இருந்த ஏமியரையும் சேயிர் மலைகளில் இருந்த ஓரியரையும் வனாந்தரத்துக்கு அருகான எல்பரான் மட்டும் முறியடித்து திரும்பி காதேஸ் என்னும் என்மிஸ்பாத்துக்கு வந்து அமலேக்கியருடைய நாடனத்தையும் அத்சாத்சேரன் தாமாரிலே குடியிருந்த எமோரியரையும் கூட சங்கரித்தார்கள். பேர்களை படிக்கிறதுக்கே கூட நமக்கு வார்த்தைகள் எழுத்துக்கள் திக்குது. அப்போ பாருங்க, எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்தந்த ராஜாக்கள் ஆண்ட இடம், அந்தந்த ராஜாக்களுக்கும் இவர்களுக்கும் சண்டை, அது எந்த இடத்துல, இவங்க யாரை முறியடிச்சாங்க, என்ன காரணம், எல்லாத்தையும் எவ்வளோ டீட்டெயிலாக ஒரு சரித்திர புஸ்தகம் எழுதி வச்சிருக்குது பார்த்தீங்களா? அதனால தான் இதை நம்ம விசுவாசிக்கிறோம், இதை நம்புகிறோம். அந்த ராஜாக்கள் பேர் முதற்கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைய நாட்களில் நடக்கிற ஈரான் இஸ்ரேல் யுத்தம் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இத்தனை வருஷ காலமாக ஈரான் அணு ஆயுதம் நடத்த போகுது, அணு ஆயுதம் பரிசோதனை நடத்த போகிறாங்க, அணு ஆயுதத்தை வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகளை வச்சுட்டே இருந்தாங்க. இப்போ இன்னும் 2 நாளாக தயாரிச்சிருவாங்க, அதனால நாங்கள் முந்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் போய் அவங்கள அடிக்குது, அவங்க இவங்கள அடிக்கிறாங்க. ஏதாவது ஒரு காரணம் இருக்குது. அந்த சண்டை நடத்துறதுக்குன்னு ஒரு யுத்த களம் இருக்கிறது. யாரெல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க, இவங்களுக்கோட யார் சப்போர்ட்டு, அவங்களோட யார் சப்போர்ட்டு, எல்லாமே அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் இந்த சரித்திர புஸ்தகத்தில் இவ்வளவு தெளிவாக இந்த நாட்களில் நடக்கிற நடைமுறையை அந்த நாட்கள்லேயே நடந்திருக்குது, அதை பதிவு செய்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். 8வது வசனத்தில் வாசிக்கிறோம், அப்பொழுது சோதோமின் ராஜாவும் கொமோராவின் ராஜாவும் அத்மாவின் ராஜாவும் செபாயிமின் ராஜாவும் சோவாரனும் பேலாவின் ராஜாவும் புறப்பட்டு சித்தீம் பள்ளத்தாக்கிலே ஏலாமின் ராஜாவாகிய கெதர்லாகோமரோடும் ஜாதிகளின் ராஜாவாகிய திதியாவோடும் சிநேயாரின் ராஜாவாகிய அம்ராப்பேலோடும் ஏலாசாரின் ராஜாவாகிய அரியோகோடும் யுத்தம் பண்ண புறப்பட்டு அந்த 5 ராஜாக்களோடும் இந்த 4 ராஜாக்களும் யுத்தம் பண்ணினார்கள். எத்தனை எத்தனை ராஜாக்கள்லாம் தெளிவாக எழுதப்பட்டிருக்குது. 5 ராஜாக்கள் ஒரு பக்கம், 4 ராஜாக்கள் ஒரு பக்கம். 5 ராஜாக்களுடைய பேரு, 4 ராஜாக்களுடைய பேரு. இவங்க எங்கெங்க அரசாண்டாங்க, அவங்க எங்கெங்க அரசாண்டாங்க, எல்லாத்தையும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அந்த சித்தீம் பள்ளத்தாக்கு எதற்கு பேர் போனதுன்னா, அந்த சித்தீம் பள்ளத்தாக்கு எங்கும் நிலக்கீழ் உண்டாகும் கேணிகள் இருந்தது. இன்னைக்கு எப்படி அந்த Iran, Iraq, Israel, Syria, Lebanon போன்றதான நாடுகள் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல எல்லாம், குவைத்து போன்ற நாடுகளில் எல்லாம் எப்படி எண்ணெய் கிணறுகள் இருக்கிறதோ அதே போல நிலக்கீழ் உண்டாகும் கேணிகள் இருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒருவேளை இந்த நிலக்கீழ் என்பது அந்த நாட்களுடைய பெட்ரோலாக கூட இருக்கலாம், அல்லது நிலக்கீழ் வந்து பற்றி எரிகிற ஒரு பொருளாக இருக்கலாம். ஏதோ ஒன்று அப்படிப்பட்டதான கேணிகள் என்று சொல்லி வாசிக்கிறோம். இங்கே இப்போ எல்லாம் என்ன சொல்கிறோம், எண்ணெய் கிணறுகள், எண்ணெய் கிணறுகள்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த நாட்களில் நிலக்கீழ் உண்டாகும் கேணிகள் இருந்தது. ஒருவேளை அது பெட்ரோலோட இருக்கலாம், அதாவது சுத்திகரிக்கப்படாத பெட்ரோல் அது மாதிரி கூட இருக்கலாம். எப்படியோ அது அந்த இடத்துல யுத்தம் நடக்குது. அவர்கள் முறிந்தோடி அங்கே விழுந்தார்கள், மீந்தவர்கள் மலைகளுக்கு ஓடி போனார்கள். அப்பொழுது அவர்கள் சோதோமிலும் கொமோராவிலும் உள்ள பொருட்கள் எல்லாவற்றையும், போஜன பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள். தோத்து ஓடி போயிட்டாங்க சோதோம் கொமோரா ராஜா. அப்போ எதிர்த்த மாதிரி இருந்தவங்க வந்து எல்லா பண்டம் பதார்த்தம் போஜன பதார்த்தம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ தான் கரெக்டான ஒரு பாயிண்ட்டுக்கு நம்ம வர்றோம். இந்த செய்தியினுடைய சாராம்சம், ஆபிராமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமிலே குடியிருந்தபடியால் அவனையும் அவன் பொருட்களையும் கொண்டு போய் விட்டார்கள். ஏன் பரிசுத்த வேதாகமம் இவ்வளவு ஒரு பெரிய ஒரு வரலாற்று பதிவை எழுதி இருக்கிறது என்று சொன்னால், விசுவாசிகளின் தகப்பன், விசுவாசத்தின் தகப்பன் என்று சொல்லுகிறோமே ஆபிரகாம், அவர் ஆபிராம் என்ற பெயரோடு இருந்த அந்த நாட்களிலே அவருடைய சகோதரனுடைய மகன் லோத்து அங்கே சோதோமில் இருந்தார் அல்லவா, அவரையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க சிறை கைதிகளாக. அவனையும் அவன் பொருட்களையும் கொண்டு போய் விட்டார்கள். பாருங்க, எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல நம்ம இருக்கணும். என்னுடைய கண்களுக்கு பிரியமானது, அது ஃபியூச்சருக்கு ரொம்ப நல்ல வசதியானதெல்லாம் கொடுக்கும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு போனோம்னா கடைசியில் பலவிதமான பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரிடும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை ரொம்ப ரொம்ப நம்ம இந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். லோத்து நமக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம். இந்த விஷயம் நடக்கும் பொழுது அந்த இடத்துலேருந்து ஒருத்தன் தப்பி ஓடி போயிட்டான். எபிரேயனாகிய ஒரு மனுஷன் தப்பி ஓடி ஆபிரகாமிடத்தில் வந்து அதை அறிவிக்கிறான். 13வது வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். ஆதியாகமம் 14வது அதிகாரத்தில் 13வது வசனம். அது ஆபிரகாமத்தில் வந்து சொன்ன உடனே ஆபிரகாம் தன்னோடே உடன்படிக்கை செய்திருந்த மனிதராகிய எஸ்கோலுக்கும் ஆனேருக்கும் சகோதரனாகிய மம்ரே என்னும் எமோரியனுடைய சமபூமியில் அப்பொழுது குடியிருந்தான். அதாவது என்னுடைய ஜனங்களுக்கும் உன் ஜனங்களுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்ம எல்லாம் இந்த இடத்துல சமாதானமாக இருப்போம், நம்முடைய ஆடு மாடுகள் மேயட்டும். லோத்து போனதுக்கு அப்புறம் நடந்த விஷயம் இது. ஏனென்றால் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட சமாதானமாக இருக்கணும். நம்ம வாக்குத்தத்தம் பெற்ற சந்ததியாக இருக்கலாம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய இந்த உயிர் இந்த உலகத்துக்கு அவசியம். இந்த உலகத்தை சீர்திருத்துவதற்கும், இந்த உலகத்தில் பல சேவைகளை செய்வதற்கும், நம்முடைய குடும்பத்தை நடத்துவதற்கும், சபையை விசாரிப்பதற்கும், வருங்கால சந்ததியை தேவ பக்தியுள்ள சந்ததியாக விட்டு போவதற்கும் இந்த உடம்புல உயிர் தேவை. இந்த உடம்பு அவசியம், இந்த சரீரம் அவசியம். சும்மா போகிற போக்கில் சண்டை போட்டு உயிரை விடுறதுக்கல்ல, அல்லது வாய் துடுக்கா பேசிட்டு உயிரை விடுறதுக்கல்ல தேவன் நம்மளை படைச்சது. அதனால தேவன் தான் எனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மமதையோட ஒரு கர்வத்தோட இருக்கக்கூடாது. அக்கம் பக்கத்துலையும் இருக்கிறாங்க, அவங்களும் தேவனால் படைக்கப்பட்டவர்கள், அவர்களும் தேவனுடைய சாயலான மனிதர்கள். அவர்களுடைய நம்பிக்கை வேற இருக்கலாம், ஆனால் அவர்கள் தேவனுடைய சாயலானவர்கள். அதனால நம்ம என்ன பண்ணணும், அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட எல்லாம் சமாதானமாக தான் இருக்கணும். இன்னைக்கு Iran, Iraq, Lebanon, Syria, Kuwait, அடுத்ததாக தமாம், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இஸ்ரேல், அதுக்கு பக்கத்தில் பாலஸ்தீனம், பாருங்கள் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ஆனால் சமாதானம் இல்லை. எல்லாம் ஓரளவுக்கு நிலப்பரப்பு, அவருடைய கலாச்சாரம் எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. ஓரளவுக்கு தான் நம்பிக்கை ஏதாவது வித்தியாசமாக இருக்குது. எல்லாமே பழைய உடன்படிக்கையில் தான் இருக்கிறாங்க. அது இஸ்ரேலாக இருக்கட்டும், மற்றவங்களாக இருக்கட்டும், எல்லாமே பழைய உடன்படிக்கையில் தான் இருக்கிறாங்க, பழைய ஏற்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாரும் ஒன்றா இருக்கலாம், ஆனால் சமாதானம் இல்லை. அப்போ சமாதானம் இல்லாத இடத்துல சண்டை சச்சரவு கண்டிப்பாக வரும். ஆபிரகாம் அதை புரிஞ்சுட்டு, ஆபிரகாமுக்கு அது தெரிஞ்சதுனால அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களோட உடன்படிக்கை பண்ணி சமாதானமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். 14வது வசனத்தில் வாசிக்கிறோம், தன் சகோதரன் சிறையாக கொண்டு போகப்பட்டதை ஆபிரகாம் கேள்விப்பட்ட போது அவன் தன் வீட்டிலே பிறந்த கைப்படிந்தவர்களாகிய 318 ஆட்களுக்கும் ஆயுதம் தரிப்பித்து தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்தான். பாருங்க, 318 பேர். அதாவது இந்த தலைப்பை பார்த்துட்டு நீங்கள் ஒருவேளை நக்கலாக சிரிக்கலாம், என்ன இவர் ராசியெல்லாம் பார்க்கிறான்னு சொல்லிட்டு தயவு செய்து தப்பாக நினச்சிக்காங்க. ஒரு புரிந்து கொள்ளுதலுக்காக சரித்திரத்தின் பக்கத்தில் எழுதப்பட்ட முதல் சண்டையில் மிகப்பெரிய பெரிய ராஜாக்கள்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த ராஜாக்கள் கூட்டத்துக்கு முன்பாக வேறொரு ராஜாக்கள் கூட்டம் முறிந்தோடி போகுது. பல ஜனங்கள் அங்கே சிறைபிடிக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். ஆனால் இங்கே ஆபிரகாம் தேவனுடைய மனுஷன். அங்கே ஆபிரகாம் என்ன பண்றாரு? வெறும் 318 + 1, ஆபிரகாமையும் சேர்த்து 319 பேர். கைப்படிந்தவர்கள் என்று சொன்னால் தைரியமானவங்க, ஓரளவுக்கு சண்டை போடுறதுக்கும், ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறவங்களுக்கும், ஓரளவு அந்த டிராவலிங் பண்ணி அவங்கள விரட்டிட்டு போகிறதுக்கும், ஆ ஊன்னு கத்துறதுக்கும், ஒரு உற்சாகமாக இருக்கிறதுக்கும், அப்படிப்பட்ட கைப்படிந்தவர்கள் 318 பேருக்கு ஆயுதம் தரிப்பித்து, அப்போ ஆயுதங்கள் அவங்கள்ட்ட இருக்குது. ஆயுதங்கள் இருந்தால் கூட அதை யூஸ் பண்ணாமல் என்ன பண்ணுறாங்க, அவங்க பாட்டுக்கு ஆடு மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, கால்நடைகளை மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் உடன்படிக்கை பண்ணிட்டு சமாதானமாக தான் இருக்கிறாங்க. எனக்கிட்ட ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட உளவுத்துறை இருக்குது, என்கிட்ட ஆயுதம் இருக்குது, என்கிட்ட வேறு வேறு பல வசதிகள்லாம் இருக்குது, ஏன் எல்லைக்குள்ளே எதையுமே நீங்கள் குண்டும் போட முடியாது, ஏவுகணையும் விட முடியாதுன்னு சொல்லிட்டுலாம் அப்படி வம்பு பேசிக்கிட்டு வீம்புத்தனம் பேசிக்கிட்டு பெருமை பாராட்டுலாம் இருக்கவே கூடாது. அதே மாதிரி குண்டுன்னா குண்டு தான், எங்கே போட்டாலும் அது வெடிக்கும். அதனால மற்ற மக்கள், அப்பாவி மக்கள் கொல்லப்படுவார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சு எல்லா நாடுகளுமே இந்த ஆயுதம் தயாரிப்பது, அணுகுண்டு தயாரிப்பதெல்லாம் விட்டுறணும். எல்லாரும் சமாதானமாக இருக்கணும். அதைத்தான் பரிசுத்த வேதாகமம் வலியுறுத்துகிறது. இங்கே பாருங்க, எல்லாரும் இந்த 318 பேருமே எல்லாருமே இயல்பாக சாதாரண மக்கள் தான். ஆனால் சண்டன் வந்துருச்சு. ஆபிரகாம் உடனே அவங்களுக்கு ஆயுதங்களை அங்கே தரிப்பித்து கூட்டிகிட்டு போகிறாரு. தான் என்னும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து ரா காலத்தில் அவனும் அவன் வேலைக்காரன், எத்தனை பேருங்க, 318 பேர் தான் இருக்கிறாங்க. ஆபிரகாமை சேர்த்து 319. அதுவும் சின்ன சின்ன குரூப்பாக பிரிஞ்சு அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குவுக்கு இடதுபுறமான ஓபா மட்டும் துரத்தி சகல பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். எதையுமே விட்டு வைக்கல. என்னென்ன அள்ளிட்டு போனாங்களோ அவனை எல்லாத்தையுமே இழுத்துட்டு வந்தான். தன் சகோதரனாகிய லோத்தையும் அவனுடைய பொருட்களையும் ஸ்திரீகளையும் ஜனங்களையும் திருப்பி கொண்டு வந்தான். ஏன்னா லோத்து போகும்போது இந்த படை பரிவாரத்தோடு தான் போனான். மனைவி, பிள்ளைகள், அடுத்து வேலைக்காரங்க, இவங்க எல்லாருமே கூட்டிகிட்டு போனால பொருட்கள் எல்லாத்தையுமே திருப்பி கொண்டு வந்தான் ஆபிரகாம் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவன் கெதர்லாகோமேரையும் அவனோடு இருந்த ராஜாக்களையும் முறியடித்து திரும்பி வருகிற போது சோதோமின் ராஜா புறப்பட்டு ராஜாவின் பள்ளத்தாக்கு என்னும் சாவே பள்ளத்தாக்கு மட்டும் அவனுக்கு எதிர்கொண்டு போனான். ஒரு ராஜா ஆபிரகாமை சந்திக்கிறதற்கு அங்கே போகிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆதியாகம புஸ்தகம் 14வது அதிகாரத்தில் 1-17 வசனம் வரைக்கும் முதல் யுத்தம், பரிசுத்த வேதாகமத்தில் முதல் யுத்தத்தை குறித்ததான பதிவு இருக்கிறது. வெறும் 319 பேர் பெரிய பெரிய ராஜாக்களை முறியடிச்சதை நம்ம பார்க்கிறோம். சிறை பிடிச்சிட்டு போன எல்லாரையும் அவங்க எடுத்துகிட்டு போன பொருட்களை எல்லாத்தையும் அவங்க திருப்பிட்டு வந்தாங்கன்னு பார்க்குறோம். நம்முடைய தேவனால் தான் ஜெயம் கிடைக்கும். யுத்தம் தேவனுடையது, யுத்தம் கர்த்தருடையது, யுத்தம் கிறிஸ்துவனுடையது. நம்ம எதை குறிச்சுமே கவலைப்படக்கூடாது. நம்ம நம்ம பாட்டுக்கு வேலைகளை செஞ்சுட்டு இருக்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட சமாதானமாக இருக்கணும். நம்முடைய நாட்டை நடத்துகிறவர்களுக்காக ஜெபிக்கணும். கலகக்காரர்களோடு சேரக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் தேவனுக்காக வைராக்கியமாக இருக்கணும், தேசத்துக்காக வைராக்கியமாக இருக்கணும். தேசத்து தலைவர்களோ அல்லது ஆவிக்குரிய விதத்திலோ நமக்கு கொடுக்கப்படுகிற கட்டளைகளை நிறைவேற்றுவதிலே உயிர்ப்புடன் துடிப்புடன் இருக்க வேண்டும்.
ஆண்டவர் தான் நான் எப்போ வேணாலும் வருவார், நம்மளை கூட்டிகிட்டு போவார்னு தெசலோனிக்கே பட்டணத்தில் இருக்கிறவங்க சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது. இந்த 318 பேரும் ஆடு மாடு மேய்க்கிறவங்க இருக்கலாம். ஆனால் ஆயுதம் தரிப்பிச்ச உடனே அவங்க டக்குன்னு போர் சேவகர்களாக மாறுறாங்க. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு அருமையான ஒரு சரித்திரத்தை நாம் பார்த்தோம். பரிசுத்த வேதாகமத்திலே யுத்தத்தை குறித்ததான முதல் யுத்தம் இதுதான். சரித்திர புஸ்தகத்தில் எழுதப்பட்ட யுத்தம். எனவே இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கிறதான சண்டை சச்சரவு எல்லாம் நிறுத்தப்படணும். சமாதானம் வரணும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களோட சமாதானமாக இருக்கணும். அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதை தவிர்க்க வேண்டும். காலத்துக்கு முன்னால் ஏன் சாகணும் ஒவ்வொரு மனுஷனும்? இதை ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் புரிஞ்சுக்கணும். அந்த ஒரு மனுஷனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு லட்சியம் இருக்குது. அவனுக்குன்னு ஒரு ஓட்டத்தை தேவன் நியமித்து வச்சிருக்கிறாரு. ஆளுக்கு முன்னாலேயே, காலத்துக்கு முன்னாலேயே மனிதர்களை கொல்லுவது எவ்வளோ ஒரு பெரிய கொடுமையான ஒரு விஷயம். அந்த குடும்பங்கள், விதவைகள், அந்த சிறு பிள்ளைகள் கதறி அழுகிற சத்தம் உங்களுக்கு கேட்கலையா? அந்த விதவைகளுடைய எதிர்காலத்தை குறித்த கவலை உங்களுக்கு ஏற்படலையா? வயது முதிர்ந்தவர்கள் தெருக்களிலே அலைந்து திரிகிறதை கண் கொண்டு பார்க்க முடியுமா? அதெல்லாம் கற்பனையாக நீங்கள் ஓட விட்டு பாருங்களேன். நசிந்து போன பொருளாதாரம், இடிந்து போன வீடுகள், சொல்ல முடியாத அளவுக்கு அழுகுரல்கள், பஞ்சம், பசி, பட்டினி, எதிர்காலத்தை குறித்ததான ஒரு பரிதவிப்பு எல்லாமே ஒரு போருக்கு அப்புறம் வருது. பல பேர் கொல்லப்படுகிறார்கள். இந்த ஆதியாகம புஸ்தகத்தில் நம்ம பார்த்தோமே, 14வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் அங்கே முறியடிக்கப்படுகிறார்கள், நிறைய பேர் சங்கரிக்கப்படுகிறார்கள். வேதனையான விஷயம். சரியா ஆதிவாசிகள் மாதிரி காட்டுக்கூட்டம் மாதிரி இருந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்ததான அந்த நாட்களில் தான் இப்படி நடந்ததுன்னா, ஒரு நாகரிகமான ஒரு சமுதாயம், படித்த விவரம் புரிஞ்ச பல விஷயங்களும் ஆராய்ந்து பார்க்கிற ஒரு மனித சமுதாயம் இருக்கிற இந்த நாட்களிலும் கூட அப்படிப்பட்டதான அதே நிகழ்வு தான் நடக்குது. நாம் இதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். இதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஆலோசனைகளை கொடுக்க வேண்டும். நல்ல மக்கள், நல்லவர்கள் கண்டிப்பாகவே அரசியல் இறங்கி தேசத்தை சுத்தப்படுத்த வேண்டும். அரசியல் தலைவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அரசியல் தலைவர்கள் எடுக்கிறதான முடிவுகளுக்கு நாம் கட்டுப்பட வேண்டும். ஏனென்றால் தேசத்தை நடத்துவதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மாநிலத்தை நடத்துவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. சின்ன சின்ன பொறுப்புகளோடு நம்மளால் எடுத்து செய்ய முடியாது. இவங்கெல்லாம் எடுத்து செய்கிறாங்க. அப்போ அவர்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை சரியானபடி செஞ்சு நம்முடைய ஓட்டத்தை நிறைவு செய்ய வேண்டும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஈரான் இஸ்ரேல் பிரச்சனைக்காக அந்த சண்டை நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக ஜெபிப்போம். வருகிற நாட்களிலே அணு ஆயுதங்கள் எதுவும் வெடிக்கப்படக்கூடாது, எல்லாமே அங்கே ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். எல்லா இடங்களிலும் சுவிசேஷமானது எடுத்துச் செல்லப்பட வேண்டும். எல்லா இடங்களிலும் பரிசுத்த வேதம். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் போய் நுழைஞ்சுது அப்படின்னா அதை சரியானபடி புரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா அங்கே எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. சண்டையோ யுத்தமோ வேறு எந்த விதமான பாவங்களும் இருக்காது. சரியானபடி புரிஞ்சுக்கிட்டா.
சரியானபடி புரிஞ்சுக்காத இடங்கள் தான் இன்றைக்கி நிறைய பேர் நாங்களும் கிறிஸ்தவ நாடுகள்னு சொல்லிட்டு பயங்கர அழிச்சாட்டியம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அக்கிரமம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சரியானபடி புரிஞ்சு படித்து மனம் திரும்பி சரியான பாதையில் போய்கிட்டு இருந்தோம்னா அந்த நாட்டில், அந்த தேசத்தில், அந்த மாநிலத்தில் பாவம்ங்கிறதே இருக்காது. சமாதானத்தை தேவன் கட்டளையிடுவார். இந்த உலகத்திலே நம்ம பரலோகத்தை அனுபவிக்கலாம். அதுதான் பரலோக ராஜ்யம். இதை தேவன் கிறிஸ்துவனிடத்தில் கொடுத்திருக்கிறார். கிறிஸ்து அரசாண்டு கொண்டிருக்கிறார். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு காரியம் பார்த்தீங்களா? நம்ம தவறுகளெல்லாம் பண்ணிக்கிட்டு பாவத்தை பண்ணிக்கிட்டு சரியானபடி புரிஞ்சுக்காம நம்ம எல்லாமே பண்ணிட்டு எது வந்து இதெல்லாம் நடக்கக்கூடியது தான், இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு தானே இருக்கணும், இதெல்லாம் வர வேண்டியது தான் அப்படின்னு நம்ம சொல்லி நம்மளை தேத்திக்கிறோம். அப்படி அல்ல. யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்தியும் கேள்விப்படுவீர்கள், ஆனாலும் முடிவு உடனே வராது. அடுத்தது தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகள், கிறிஸ்தவ பிள்ளைகள், அவர்கள் என்ன நடந்தாலும் சரி அவங்க சிங்கம் போல இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். தேசத்தில் உலகத்தில் நடக்கிறதான பலவிதமான பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் நம்ம ஜெபிப்போம். நாம் யோக்கியமாக வாழ்வோம். எல்லாவற்றிலும் நாம் உண்மையுள்ளவர்களாக திகழ்வோம். தேவன் தாமே மிக விரைவாக சமாதானத்தை கொடுக்க நாம் ஜெபிப்போம். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்கள். லைக் பட்டன், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தொடர்ந்து பழைய வீடியோக்களெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். இசைக்கருவிகள் இல்லாத பல பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்த்து நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். வேத பாடங்கள் அனுப்பி வைக்கப்படும். சரியான வழி வேத வசனங்களை நாம் புரிந்து கொள்ள பிரயாசப்படுவோம். சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் பிதாவாகிய தேவனுக்கு வேத வசனங்களை முன்னிட்டு தலைமுறை தலைமுறையாக நம்முடைய வாயினாலே இருதயத்தினாலே தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.